வணக்கம். தமிழ்நாட்டு விவசாயிகளோட வாழ்க்கையில ரொம்ப முக்கியமான ஒரு ஆவணத்துல ஒரு பெரிய டிஜிட்டல் மாற்றம் வரப்போகுது. இது அவங்களோட அலைச்சலையும் நேரத்தையும் பயங்கரமா மிச்சப்படுத்த போகுது. வாங்க, அது என்னன்னு விரிவா பார்க்கலாம். அடங்கல் சான்றிதழுக்காக இனிமே அரசு ஆபீஸ்க்கு நடையா நடக்க வேண்டாமா? ஆமாங்க, பல விவசாயிகளோட மனசுல இருந்த ஒரு பெரிய பாரத்தை குறைக்கிற மாதிரி ஒரு நல்ல செய்தி தான் இது. வாங்க, இது உண்மையா எப்படி சாத்தியம்னு பாப்போம். சரி, இந்த முழு விஷயத்தையும் நாம தெளிவா புரிஞ்சுக்கலாம். முதல்ல அடங்கல்னா என்னன்னு ஆரம்பிச்சு, அப்புறம் பழைய சிஸ்டம்ல என்னென்ன சிக்கல் இருந்துச்சு, அதுக்கு தீர்வா வந்த இந்த டிஜிட்டல் சிஸ்டம்னா என்ன, இதோட புது ஆன்லைன் ப்ராசஸ் எப்படி இருக்கும், கடைசியா இதனால விவசாயிகளுக்கு என்னென்ன நன்மை கிடைக்க போகுதுன்னு ஒன்னொன்னா பார்க்கலாம். வாங்க, முதல்ல அடங்கல் சான்றிதழ்னா என்ன, அது ஏன் ஒரு விவசாயிக்கு எவ்ளோ முக்கியம்னு அடிப்படையில இருந்து ஆரம்பிக்கலாம். ரொம்ப சிம்பிளா சொல்லணும்னா, அடங்கல் சான்றிதழ்ங்கிறது ஒரு விவசாய நிலத்துல குறிப்பிட்ட அந்த பருவத்துல என்ன பயிர் சாகுபடி செஞ்சிருக்காங்கன்னு அரசாங்கம் அதிகாரப்பூர்வமா கொடுக்கற ஒரு பதிவு, அவ்வளவுதான். இப்போ பாருங்க, இது ஏன் அவ்ளோ முக்கியம்னு. அடங்கல்ங்கிறது வெறும் ஒரு பேப்பர் இல்ல, அது விவசாயிகளுக்கான ஒரு திறவுகோல் மாதிரி. பயிர் காப்பீடு வேணுமா? அடங்கல் வேணும். பேங்க்ல விவசாய கடன் கேட்கணுமா? அடங்கல் வேணும். வெள்ளம், வறட்சின்னு நிவாரண நிதி வேணும்னாலும் சரி, அரசாங்க மானியம், சொட்டு நீர் பாசன திட்டம், ஏன் ஒரு புது கரண்ட் கனெக்ஷன் வாங்கணும்னா கூட எல்லாத்துக்கும் இந்த ஒரு சர்டிபிகேட் தான் ஆதாரம். இது இல்லாம எதுவுமே நடக்காது. இவ்ளோ முக்கியமான ஒரு டாக்குமெண்ட் வாங்குறது சுலபமா இருந்துச்சா? நிச்சயமா இல்ல. அந்த பழைய முறையில என்னென்ன சிக்கல்கள் இருந்துச்சுன்னு இப்ப பார்க்கலாம். இந்த ஸ்லைடு தான் பிரச்சனையோட ஆணி வேரையே நமக்கு காட்டுது. அதாவது கோட்பாடு படி என்ன நடக்கணும்? விவசாயி அப்ளை பண்ணுவாரு, கிராம நிர்வாக அதிகாரி அதாவது விஏஓ நேர்ல வந்து நிலத்தை பார்த்துட்டு சர்டிபிகேட் கொடுப்பார். ஆனா நிஜத்துல என்ன நடந்தது? அலைச்சல், அலைச்சல், முடிவே இல்லாத அலைச்சல். பல நேரங்கள்ல கள ஆய்வே நடக்காது. இதனால என்னாச்சு? பயிர் செய்யாதவங்களுக்கு கூட போலி சான்றிதழ் கொடுக்கப்பட்டு புகார்கள் குவிஞ்சிருச்சு. சரி, இந்த அலைச்சலுக்கும் முறைகேடுகளுக்கும் ஒரு முடிவு கட்ட வேண்டாமா? அதுக்கு அரசாங்கம் கொண்டு வந்திருக்கிற தீர்வு தான் இந்த டிஜிட்டல் முறை. நம்ம எல்லாருக்கும் தெரியும், ஏற்கனவே பட்டா, சிட்டா, பத்திரப்பதிவுன்னு எல்லாமே ஆன்லைன் ஆயிடுச்சு. அதே மாதிரி இப்ப விவசாயிகளோட ஆதாரமான அடங்கல் சான்றிதழும் முழுசா ஆன்லைனுக்கு மாறப்போகுது. இது நிஜமாவே ஒரு பெரிய முன்னெடுப்பு. இந்த டிஜிட்டல் சிஸ்டத்தோட நோக்கம் ரொம்ப தெளிவா ரெண்டே ரெண்டு தான். ஒன்னு, போலி சான்றிதழ்ங்கிற பேச்சுக்கே இனி இடம் கிடையாது. ரெண்டு, இதுக்காக விவசாயிகள் விஏஓ ஆபீஸ் படி ஏறி இறங்க வேண்டிய அவசியமே இருக்காது. இது வெறும் அறிவிப்பு மட்டும் இல்ல, வேலையும் ஆரம்பிச்சாச்சு. யோசிச்சு பாருங்க, ஆன்லைன்ல சான்றிதழ் கொடுக்கணும்னா முதல்ல எந்த நிலத்துல என்ன பயிர் இருக்குன்னு ஒரு டிஜிட்டல் டேட்டாபேஸ் வேணும் இல்லையா? அந்த அடித்தளத்தை உருவாக்கத்தான் இப்போதைக்கு விழுப்புரம் மாவட்டத்துல டிஜிட்டல் பயிர் கணக்கெடுப்புன்னு ஒரு முன்னோட்ட திட்டத்தை ஆரம்பிச்சிருக்காங்க.
இந்த திட்டத்தோட அளவை கொஞ்சம் பாருங்க. பன்னெண்டு புள்ளி இருபத்தி ஏழு லட்சம். சும்மா இல்ல. ஒரே ஒரு மாவட்டத்துல ராபி பருவத்துல மட்டும் பன்னெண்டு லட்சத்துக்கும் அதிகமான நில உட்பிரிவுகள்ல கணக்கெடுப்பு நடத்தி அந்த டேட்டாவை டிஜிட்டல் ஆக்கியிருக்காங்க. இது எவ்ளோ பெரிய உழைப்புன்னு நினைச்சு பாருங்க. சரி, இதெல்லாம் கேட்க நல்லா இருக்கு. ஆனா ஒரு விவசாயி இதை எப்படி பயன்படுத்துவார்? அவரோட வேலை எப்படி சுலபமாகும்? அந்த புது ப்ராசஸ் என்னன்னு இப்ப பார்க்கலாம். இந்த புதிய செயல்முறை ரொம்பவே எளிமையானது. ஸ்டெப் ஒன், விவசாயி ஆன்லைன்ல விண்ணப்பிக்கணும். ஸ்டெப் டூ, அவரோட நிலத்துல வளர்ற பயிரை அவரோட மொபைல் போன்லயே ஒரு போட்டோ எடுக்கணும். ஸ்டெப் த்ரீ, அந்த போட்டோவை ஆன்லைன்ல அப்லோட் பண்ணிடணும். அவ்வளவுதான். இங்கதான் ஒரு சூப்பரான விஷயம் இருக்கு. நீங்க அப்லோட் பண்ற போட்டோவோட ஜிபிஎஸ் லொகேஷன், அதாவது நீங்க எந்த இடத்துல இருந்து போட்டோ எடுத்தீங்கன்ற தகவல் ஆட்டோமேட்டிக்கா ரெக்கார்ட் ஆயிடும். இதனால வேறொருத்தர் நிலத்திலிருந்து போட்டோ எடுத்து ஏமாற்றவே முடியாது. நேரடி கள ஆய்வுக்கு பதிலா இந்த டெக்னாலஜியே ஒரு பெரிய ஆதாரமா மாறிடுது. சரி, இவ்ளோ நேரம் பேசிட்டோம். சுத்தி வளைக்காம நேரான விஷயத்துக்கு வருவோம். இந்த டிஜிட்டல் மாற்றத்தால ஒரு விவசாயிக்கு கிடைக்க போற நேரடி நன்மைகள் என்னென்ன? இந்த நன்மைகளை சிம்பிளா மூணு பாயிண்ட்ல சொல்லிடலாம். ஒன்னு, இனி ஆபீஸ்க்கு அலையவே தேவையில்ல. ரெண்டு, உண்மையா பயிர் செஞ்சா மட்டும்தான் சர்டிபிகேட். பயிர் செய்யாம ஏமாத்தி சர்டிபிகேட் வாங்கவே முடியாது. சோ ஊழலுக்கு ஒரு பெரிய பூட்டு. மூணு, எல்லாமே வெளிப்படையா ரொம்ப துல்லியமா நடக்கும்.
அதாவது இந்த ஒரு சின்ன மாற்றம் விவசாயிகளை அதிகாரிகளுக்காக காத்து கிடக்கிற ஒரு நிலையிலிருந்து அவங்க கையிலேயே அதிகாரம் இருக்கிற ஒரு புதிய நிலைக்கு கூட்டிட்டு போகுது. இதுதான் உண்மையான அதிகாரம் அளித்தல். தாமதங்கள் நீங்கி எல்லாம் திறமையா நடக்கும்.
அப்போ இந்த டிஜிட்டல் புரட்சி தமிழ்நாட்டு விவசாயத்தோட எதிர்காலத்தை உண்மையிலேயே மாற்றி அமைக்குமா? இதுக்கு காலம்தான் பதில் சொல்லணும். ஆனா ஒண்ணு மட்டும் நிச்சயம், இது ஒரு மிக சரியான பாதையில் எடுத்து வைக்கப்பட்ட ஒரு முக்கியமான முதல் அடி என்பதில் எந்த சந்தேகமும் இல்ல. நன்றி.